Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13/5/2024 வின்வின் கம்பெனியில் நம்ம சொல்லிட்டு தான் இருந்தோம். கண்டிப்பாக வந்து 6 3 அப்படிங்கிற நம்பர் கட்டாயமாக வரும். நீங்கள் தாராளமாக போடலாம். 6 3 கட்டாயமாக போடுங்க, கண்டிப்பாக வரும் ஆல் போர்டில் சொன்னோம். அதே மாதிரி 663 தான் அடித்தாங்க செமையாக. நம்ம சொன்ன மாதிரியே நம்ம திரும்ப திரும்ப அதான் பதிவு பண்ணோம். 6 3 6 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் வரணும் வரணும். அதே மாதிரி ஏ போர்டில் 6ஆம் நம்பர் அல்லது 2ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிகிட்டே தான் இருந்தோம், மாறவே இல்லை. அதே மாதிரி தான் நமக்கு ஆல் போர்டில் 6 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதே மாதிரி இங்கேயும் நமக்கு 6 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் நமக்கு ஆடிருந்தாங்க. 663 அப்படிங்கிற நம்பர். எதனாலங்க நீங்கள் 6 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 21 நாளாக பெண்டிங்கில் இருந்த நம்பர் 6ஆம் நம்பர், சி போர்டில் 16 நாளாக பெண்டிங்கில் இருந்த நம்பர் 6ஆம் நம்பர். ரெண்டு நம்பருமே நமக்கு 66ங்கிற நம்பர் எடுத்திருந்தாங்க. 3ஆம் நம்பர், அதுவும் நீங்கள் சொன்ன மாதிரி 3ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம் இல்லையா? அதனால தான் நம்ம இங்கே ஃபஸ்ட்லேயே நம்ம 3ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதை கனெக்ட் பண்ணி தான் 6 3ங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஆடியிருந்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள், அதாவது நமக்கு நாளைக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் தான் இருக்குது. ஸ்ரீசக்தியினுடைய குழுக்களில் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள், நம்ம என்ன நம்பர் கொடுக்குறோம், அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ட்ரையல் நம்பரை பேஸை வச்சு தான் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? ட்ரையல் நம்பர் பேஸை வச்சு கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, எப்பயுமே ஸ்ரீசக்தியும் நமக்கு அதே மாதிரி தான் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் பேஸாக ஆடுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் பேஸாகவும் நாளைக்கு ஆடுறதுக்கும் அதிகமான சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். போன வாரம் ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கங்கிறத பார்த்தோம்னாலே தெரியும். போன வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 457 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. 457 தான் நமக்கு போன வாரம் கொடுத்தப்பட்ட நம்பரு. அந்த போன வாரம் கொடுத்த நம்பர்லேருந்து ஏதாவது மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் கட்டாயமாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம நான் நினைக்கிறேன்னா கட்டாயமாக நமக்கு வந்து ஒரு நல்ல வின்னிங், அதை ஏசிலேயே பிசிலேயே ஒரு வின்னிங் கிடச்சா அதுவே போதும். ஓரளவுக்கு நல்லா மேட்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 14ஆம் தேதியிலே, நாளைக்கு 14ஆம் தேதி தான், 14 நாள் 14/5/2024 இல்லையா? 24க்கு 25ன்னு போட்டு வச்சுருக்காங்க. 24 தான் 2025. இதில் வந்து நமக்கு ஒரு அருமையான மெத்தடில் வின்னிங் இருக்குது. மாற்றம்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 415வது குழுக்கள் இல்லையா? நமக்கு வந்து 415. இங்கே வந்து ட்ரா நம்பர் மாறி இருக்குது இல்லையா?
415. இதுதான் வந்து நமக்கு ட்ரா நம்பர். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 512. சரிங்களா? 512 தான் ட்ரா நம்பர். 500 ட்ரையல் நம்பர் 512. இதை பேஸை வச்சுட்டு தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு கணக்கு மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னென்ன நம்பர் அப்படின்னு பார்த்துடலாம். ஏன்னா இது வந்து ஸ்ரீசக்தி பெண்டிங் நம்பரை பேஸை வச்சு தான் ஆடுவாங்க. கண்டிப்பாக அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் நம்ம மெயினாக நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா 8ஆம் நம்பர் தான் எதிர்பார்க்குறோம். ஏ போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர். எதனால் 8ஆம் நம்பர் வருது அப்படின்னா 867 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 867 எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 867ங்கிற நம்பர். அதனால தான் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அது 8ஆம் நம்பர் எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குன்னா கிட்டத்தட்ட 35 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நாளைக்கு கட்டாயமாக ஸ்ரீசக்தி தான் எடுக்க போகிறாங்க 8ஆம் நம்பர். ஏன்னா நம்ம இன்றைக்கே சொன்னோம், கண்டிப்பாக 6ஆம் நம்பர் வந்து கண்டிப்பாக எடுப்பாங்க. அதுலேயும் 66 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஆடினாங்க. அதுலேயும் குறிப்பாக 3ஆம் நம்பர் எடுப்பாங்க நம்ம தெளிவாக சொன்னோம். ஒரு நம்பர் கொண்டு வரோம்னா இந்த அளவுக்கு தெளிவாக கொண்டு வந்து தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. கண்டிப்பாக நமக்கு 8ஆம் நம்பர் நாளைக்கு கண்டிப்பாக எடுப்பாங்க. அப்படி எடுக்கலைன்னு என்னங்க பண்ணுவாங்க? நீங்கள் சொல்கிற நம்பரே எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு கட்டாயமாக எல்லாம் இல்லை. அப்படி எடுக்கலை அப்படின்னா உங்களுக்கு 6ஆம் நம்பர் எடுப்பாங்க. மறுபடியும் மறுபடியும் கணக்கில் இல்லாத நம்பர் எப்படின்னா பெண்டிங் நம்பர் இல்லை. ஆனால் இருந்தாலும் கிட்டத்தட்ட 21 நாளாக எடுக்காமல் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக அதை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் மறுபடியும் இருக்குது. மறுபடியும் ஒரு 6ஆம் நம்பர் கொண்டு வந்து வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 667 இல்லைன்னா 867ங்கிற இந்த ரெண்டு நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம் நாளைக்கு. திரும்ப 6ஆம் நம்பர் அந்த இடத்துல வருமா அப்படின்னா கட்டாயமாக வரும், வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான். சரிங்களா? இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 8ஆம் நம்பர் வரணும், இல்லைன்னா திரும்ப அதே இடத்துல 6ஆம் நம்பர் வந்துடும். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் ரெண்டு நம்பருமே இருக்குது. இதில் 8ஆம் நம்பர் கொஞ்சம் அதிகமாகவே நம்ம கணக்கில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 8ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பர்சனலாக நாளைக்கு வர வேண்டிய நம்பராக இருக்குது. நாளைக்கு வரணும். கிட்டத்தட்ட 35 நாளாக ஒரு மாதம் தாண்டி போயிட்டுருக்கு. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக அதை எடுப்பாங்க. எடுக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ஓரளவுக்கு ஷியூராக சொல்லக்கூடிய நம்பர் வந்து 1ஆம் நம்பர். எனக்கு திரும்ப திரும்ப நான் போட்ட வரைக்கும் எனக்கு அதிகமாக 1ஆம் நம்பர் தான் கிடச்சிது. எங்கள் 1ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. 1ஆம் நம்பர்லாம் பெண்டிங் நம்பரே இல்லை. நான் 6க்கு 1 அப்படிங்கிற நம்பர் பெண்டிங் நம்பர்லேருந்து காமிக்குது. உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். எனக்கு அதாவது சி போர்டில் கிடச்சிருந்தா கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். பட் சி போர்டில் கிடைக்கல. அதுக்கு பதிலாக 1ஆம் நம்பர் பி போர்டில் கிடைக்கிது. அது என்னன்னு தெரில. ஏன்னா சி போர்டில் தான் கிட்டத்தட்ட ஒரு 13 நாளாக வராமல் நிற்கிது 1ஆம் நம்பரு. சரி, அதாவது எடுப்போம், அதுதான் ஒரு எடுக்குவாங்க அப்படின்னு பார்த்தா இல்லை. நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் தான் காமிக்குது, சி போர்டில் காமிக்கல. சி போர்டில் வந்து நம்ம அது காமிக்கவே இல்லை. சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்கக்கூடிய நம்பர் 7ஆம் நம்பர். அது எதுக்கு அப்படி காமிக்குதுன்னு தெரியல. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படி தான் காமிக்குது. பார்க்கலாம். ஏன்னா 7ஆம் நம்பர் கூட பெண்டிங் நம்பர் கிடையாது. 7ஆம் நம்பர் வந்து நாளைக்கு சி போர்டில் கட்டாயமாக இருக்கணும் அப்படின்னு காமிக்குது. பார்க்கலாம் எப்படி. ஒருவேளை இப்படி கூட காமிக்கலாம் இல்லையா? 7 3 7ன்னு காமிக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சரி ஓகே நம்ம அப்படியே கொடுத்துடலாம்னு சொல்லி கொடுத்துருக்கோம். 7ஆம் நம்பர் கண்டிப்பாக நமக்கு சி போர்டில் நாளைக்கு வரும், அதில் மாற்றமே இல்லை. யாராவது போர்டு கட்டுறதா இருந்தால் இல்லைங்க எனக்கு சி போர்டு போர்டு கட்டணுங்க அப்படின்னா கூட நீங்கள் போர்டு கட்டி பாருங்கள். சி போர்டு போர்டு கட்டுறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும். நாளைக்கு நல்ல ஒரு நம்பராக கூட இருக்குது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு இன்னொரு டவுட்டும் கூட இருக்குது. திடீர்னு 1ஆம் நம்பர் வந்து அங்கே காமிக்குது, ஏ போர்டு பி போர்டில் காமிக்குதுன்னா கூட மறுபடியும் சி போர்டில் எடுத்து வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 13 நாளாக பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை நம்ம மனசில் வச்சு தான் ப்ளே பண்ணி ஆகணும். 1ஆம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பரா அப்படின்னு கேட்டால் 1ஆம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பரே கிடையாது. 1ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 3 நாள் தான் ஆச்சு பி போர்டில். பி போர்டில் 3 நாள் தான் ஆச்சு. ஆனால் சி போர்டில் மட்டும்தான் 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அப்போ அதை எதிர்பார்க்குறோம் நம்ம நாளைக்கு. அதனால் நீங்கள் இதை ஆல் போர்டில் போடுறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு எனக்கு தோணுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு 1ஆம் நம்பரும் அதே மாதிரி 7ஆம் நம்பரும் நாளைக்கு ஆல் போர்டில் போடலாம். ஏன்னா 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டுக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகி தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நீங்கள் பாருங்கள் எப்படி வருதுன்னு. எனக்கு இந்த டவுட் இருக்கக்கூடிய நம்பர் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக வந்து கணக்கில் வரக்கூடிய நம்பர் வந்து 7ஆம் நம்பர் பி போர்டில். அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கணக்கில் இருக்கக்கூடிய நம்பர் பி போர்டு 1ஆம் நம்பர் வந்து பி போர்டில் இருக்குது. சரிங்களா? ஆனால் இந்த ரெண்டு நம்பரும் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆனால் அது பெண்டிங் நம்பர் அப்படின்னு பார்த்தா பெண்டிங் நம்பர் இல்லை. ஆனால் அதே மாதிரி 1ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் இருக்குது, அது பெண்டிங் நம்பரான்னு பார்த்தா இல்லை. ஆனால் அதே பெண்டிங் நம்பர் அப்படியே மாறி இருக்குது. பி போர்டில் இருக்கிற 1ஆம் நம்பர் வந்து சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. இப்போ இதை வச்சு பார்க்கும்போது நீங்கள் நாளைக்கு ஆல் போர்டில் போகிறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நீங்கள் ஏதாவது ஆல் போர்டில் வச்சுருந்தீங்கன்னா போடுங்க. இல்லை எனக்கு சி போர்ட்லேயே வருதுன்னா கூட அப்படியே வைங்க. என்னோடய கணக்கு நான் கரெக்டாக இருக்குங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக வைங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் தான் வருது, பார்க்க எப்படி வருதுன்னு. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும், 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பர் பி போர்டில் வருது. எப்படிங்க பி போர்டில் 5ஆம் நம்பர் வருது? 6க்கு 5ன்னு வருமானா வரும். அதாவது 765 அப்படிங்கிற நம்பர் ஏற்கனவே இருக்குது. 765, அந்த 765 அப்படியே ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 765 அப்படிங்கிற நம்பர் எப்படி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா 567 அதே நம்பரில் திரும்ப கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே அப்படியே வருது. இங்கே வருது பார்த்தீங்களா 756, அதே நம்பர் 765 அப்படின்னு வருது. சரிங்களா? இப்படி வருதான்னு பாருங்கள். எனக்கு 5ஆம் நம்பர் தான் சி போர்டு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. மேட்ச் ஆகும். அப்படி வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படி தான் ஆடி இருக்கிறாங்க நிறைய டைம். அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்துச்சுன்னா பார்த்துங்க. இருந்தால் கூட எடுத்து நீங்கள் அப்படியே வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது 756 765 அவ்வளோதான் வித்தியாசம். இந்த மாதிரி வருதான்னு பார்த்துங்க. வந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது எனக்கு. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு அது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து எனக்கு ஒரு 9 நம்பரு தட்டுது. ஏன்னா 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ரொம்ப அதிகமாக பெண்டிங்கில், பெண்டிங் நம்பர்னால் சி போர்டில் பெண்டிங்கில் இல்லை, மற்றபடி எல்லா இடத்துலையும் பெண்டிங் இருக்குது. சி போர்டில் வந்து பெண்டிங் நம்பர் கிடையாது. ஆனால் அதே வந்து ஏ போர்டில் 26 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்ப்போம். ஏன் பெண்டிங் நம்பர் பெண்டிங் நம்பர்னால் ஸ்ரீசக்தி அதிகமாக பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. கடைசியில் ஏதாவது ஒரு பெரிய நம்பராக கழட்டி விட்டு போயிடுவாங்க. அப்படி கழட்டி விட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எனக்கு தெரிஞ்சு 8ஆம் நம்பர் கழட்டி விட்றதுக்கு அது ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இருக்கிறது அதிகமாக பெண்டிங் நம்பர் 8ஆம் நம்பர் தான். அது கழட்டி விட்றதுக்கு அதிகபட்சமான சான்சஸ் இருக்குது. 6ஆம் நம்பர் கூட நமக்கு இல்லை. 6ஆம் நம்பர் இன்றைக்கி எடுத்துட்டாங்க, பெரிய நம்பரு. சரிங்களா? இன்றைக்கி பெரிய நம்பர் எடுத்துட்டாங்க. அதே மாதிரி 35 நாளாக இருக்கிற அந்த ஜி போர்டில் இருக்கிற ஏ போர்டில் இருக்கிற 8ஆம் நம்பரை கழட்டி விட்டால் சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வேறு ஏதாவது 9 நம்பர் வந்து அது சி போர்டில் தான் 9ஆம் நம்பர் இருக்குது, அதில் வாய்ப்பு இல்லை. சரிங்களா? நமக்கு பெண்டிங்கில் இருக்கிற நம்பரும் நமக்கு இதில் ஒரே மாதிரி கணக்கில் வர நம்பர் 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு ஏ போர்டில் வருது. அதை நீங்கள் மேட்ச் பண்ணி ஆடி பாருங்கள். பட் அதுக்கு தகுந்த மாதிரி என்ன நம்பர் வருது அப்படிங்கிறது பார்ப்போம். அதே மாதிரி ஆல் போர்டில் ஒரு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஆல் போர்டில் அதாவது 2ஆம் நம்பர் வச்சிங்கன்னா 2ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர். ஆனால் சி போர்டில் மட்டும் ஒரு 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. உங்களுக்கு எப்படி இதை ஆவரேஜ் பண்ணி போட முடியும் போட்டுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு ஆல் போர்டில் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டால் நம்ம வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் என்னென்னா 1, 8, 7 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு எப்படியாவது வின்னிங் எடுத்துடலாம் அப்படிங்கிற கணக்கில் இருக்கக்கூடிய நம்பர். அதில் ப்ளஸ்ஸு வந்து நமக்கு ஒரு 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பர் எப்படிங்க கணக்கில் இல்லை எப்படிங்க கொடுக்குறீங்க அப்படின்னா, ஒரு நம்பர் வந்து விழுகுதுன்னா அந்த நம்பர் வந்து திரும்ப ஒரே இடத்துல வந்து மறுபடியும் அதே மாதிரி காமிக்குது அப்படின்னா அந்த இடத்துல வரும் அப்படிங்கிறது தான் அர்த்தம் எனக்கு தெரிஞ்சு. இல்லை மேபி அதில் ஆல் போர்ட்லேயாவது மறுபடியும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நான் கணக்கு எடுத்த வரைக்கும் ஒரு நம்பர் திரும்ப ஒரே இடத்துல காமிக்குது அப்படின்னா அது அதே இடத்துல வரலாம், இல்லை அது ஆல் போர்டில் வரலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணக்கு எப்பயுமே. அப்படி வந்தால் ஆல் போர்ட்லேயும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் 1ஆம் நம்பர் கொடுத்துட்டீங்களா அப்புறம் 6ஆம் நம்பர் இல்லை, இது 1ஆம் நம்பர் தனியாக காமிக்குது, 6ஆம் நம்பர் தனியாக காமிக்குது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரே இடத்துல 1 2ன்னு ஒரே, அதாவது இப்போ நீங்கள் ஒரு நம்பர் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, 6ஆம் நம்பருக்குன்னு ஒரு நம்பர் எடுக்கிறீங்க. இப்போ 8ஆம் நம்பருக்கு ஏ போர்டு கணக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா ஏ போர்டில் வந்து நமக்கு 6 1ன்னு காமிச்சா நமக்கு ஓகே, ஏ போர்டில் 6 1, அப்போ ஒரு நம்பர் தான் வரப்போது நம்ம முடிவு பண்ணலாம். ஆனால் நம்ம அப்படி காமிக்கல, பி போர்டுலேயும் 6ஆம் நம்பர் காமிக்குது, ஏ போர்டுலேயும் 6ஆம் நம்பர் காமிக்குது, ஏ போர்டுலேயும் 1ஆம் நம்பர் காமிக்குது, பி போர்டுலேயும் 1ஆம் நம்பர் காமிக்குது அப்படின்னா நம்ம பிரித்து தான் எடுத்தாகணும், வேறு வழியே இல்லை. ஒரு நம்பர் மேலே ஒரு நம்பர் கீழே கொடுத்து நம்ம ஆடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வின்னிங் வரும். சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம திரும்ப எதிர்பார்க்குறோம். என்னங்க திரும்ப அப்போ நீங்கள் 66ங்கிற நம்பர் திரும்ப வந்துருமா அப்படின்னா இல்லை, 11ங்கிற நம்பர் எனக்கு திரும்ப வந்துடும்னு தோணுது. அதனால தான் நம்ம அப்படி கொடுத்துருக்கோம். அதாவது கணக்கில் வச்சுருந்தீங்கன்னா எடுங்க, எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏங்க போன வாரம் நமக்கு டபுள்ஸ் கொடுக்கவே இல்லையே அப்படின்னா, போன வாரம் டபுள்ஸ் கொடுக்கல ஸ்ரீசக்தியில் அப்படிங்கிறக்கா இந்த வாரம் கொடுக்காம விட மாட்டாங்கலாம் ஒன்றும் கணக்கு கிடையாது. ஆடுறக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. சரிங்களா? நம்ம நேற்று என்ன சொன்னோம், டபுள்ஸ் ஆடுறக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க அப்படின்னு நான் சொன்னேனா இல்லையா? அது மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. அது மாதிரி தான் நமக்கு ஒவ்வொரு ட்ராவலையும் கணக்கு வந்துச்சுன்னா கொடுத்துருவோம். அந்த மாதிரி தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும்.